தாமதமாக வழங்கப்படும் நிவாரணம் வேண்டாம் என பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கிய நிவாரணத் தொகையை மேடையிலேயே மீனவர் ஒருவர் திருப்பி அளித்ததால் விழாவில் பங்கேற்ற திமுக அமைச்சர்கள் பதற்றமடைந்தனர். அதிமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்ட புதிய ஆட்சியரகம் திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மயிலாடுதுறையில் நடைபெற்றது. பூம்புகார் கிராமத்தைச் சேர்ந்த மீனவர் ரமேஷ் என்பவருக்கு இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட விசைப்படகிற்கான இரண்டு லட்சம் ரூபாய்க்கான நிவாரணத் தொகை காசோலையாக வழங்கப்பட்டது. காலதாமதமாக வழங்கப்பட்டதாக கூறி மேடையிலேயே பொம்மை முதலமைச்சரிடமே திருப்பிக் கொடுத்ததால் ஸ்டாலின் பதற்றமானார். பொம்மை முதல்வர் ஸ்டாலின் வாங்க மறுத்ததால் அருகில் இருந்த அமைச்சர் ஏவா வேலுவிடம் கொடுக்கச் சென்றபோது அவரும் வாங்காததால் அமைச்சர் K K S S R ராமச்சந்திரனிடம் கொடுத்துவிட்டு மீனவர் நடையை கட்டினார். இதற்கிடையில் கே என் நேருவோ மீனவரை சமாதானப்படுத்த முயல எதற்கும் பணியாத மீனவரோ உங்கள் நிவாரணமே வேண்டாம் என்று காசோலையை திருப்பிக் கொடுத்துவிட்டு சென்றதால் மேடையில் சலசலப்பு ஏற்பட்டது.
மூழ்கிய விசைப்படகுகளுக்கு சுழல் நிதியம் நிதியிலிருந்து நிவாரணத் தொகை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மகேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக செவித்திறன் பாதிக்கப்பட்டோருக்கான காதொலி கருவி வழங்கப்படுகிறது.